Happy Independence Day to all. இன்றைக்கி என் பாப்பாவோட ஸ்கூலில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருந்தது. யாராச்சும் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் மாதிரி ரெடி ஆகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நான் மென்னில் இருக்க ஃப்ரீடம் ஃபைட்டரை தான் சூஸ் பண்ணியிருந்தேன். பாரதியார் மாதிரி ரெடி பண்ணி அனுப்பிடலாம், ஸோ சிம்பிளாகவும் இருக்கும், பெருசாக மேக்கப்லாம் பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னு நினச்சேன். நான் எப்போவுமே அவளை ஏதாச்சும் ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் யூடியூப்பில் இருக்க ஏதாச்சும் ஒரு ரெஃபரன்ஸ் வீடியோவை காட்டுவேன். ஸோ அதுக்கப்புறமா அவள் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் போடுவேன், இல்லைனா கண்டிப்பாக போட்டுக்க மாட்டா. அந்த மாதிரி நான் காட்டும் போது மீசையெல்லாம் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. பாரதியாருக்கு உரிய அழகே அந்த மீசை தானே, அது இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே வேலு நாச்சியார் மாதிரி ரெடி ஆகுறியா அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடியோஸை காட்டினேன். ஃபைனலாக ஓகே சொல்லிட்டா. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸை போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். என்கிட்ட இருக்க சின்ன சின்ன இமிட்டேஷன் ஜுவல்லரியை வச்சு அந்த லுக்கை ஓரளவுக்கு க்ரியேட் பண்ணிட்டேன். ஃபைனலாக வாலெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்து ஒரு மெமரியாக இருக்கட்டும்ன்ட்டு பக்கத்தில் இருக்க ஃபோட்டோ ஸ்டுடியோக்கு போயிட்டு ஒரு ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு அப்படியே ஸ்கூலில் விட்டுட்டோம். நாங்கள் எடுத்த ஃபோட்டோவையும் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.